இந்தியா ரஷ்யா இடையே பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து இரு நாட்டுக்கும் இடையேயான உறவும் மேலும் வலுவடைந்துள்ளது. இப்படியான சூழலுக்கு மத்தியில் திடீரென அமெரிக்க குழுவினர் இந்தியா வரவுள்ளனர். இதற்கு காரணம் என்ன பார்க்கலாம். சில மாதங்களுக்கு முன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார் அமெரிக்க அதிபர் trump. அதே சமயம் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் ஆயுதங்கள் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இதனை பொருட்படுத்தாத இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வருகிறது. இதனால் கடுப்பான trump மேலும் 25% கூடுதல் வரி விதித்து மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார். இதன் காரணமாக இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. ஆனால் ரஷ்யா இந்தியா இடையேயான உறவு வலுவடைந்தது. இந்த நிலையில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்ய அதிபர் புதின் 2 நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ளார். அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து ரஷ்ய அதிபர் புதினும் பிரதமர் மோடியும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இந்தியா ரஷ்யா இடையே பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உலகளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இரு நாட்டு தலைவர்களின் இந்த சந்திப்பு அமெரிக்காவை யோசிக்க வைத்துள்ளது. சமீபத்தில் கூடுதல் வரி விதிப்பால் இந்தியா அமெரிக்கா இடையேயான பேச்சுவார்த்தையில் சுணக்கம் ஏற்பட்டு வந்தது. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிந்தன. இந்த நிலையில் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்க பிரதிநிதி ரிக் ஸ்விச்சர் தலைமையிலான குழுவினர் அடுத்த வாரம் இந்தியா வர முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பேசிய இந்திய வர்த்தக செயலர் ராஜேஷ் அகர்வால், நாங்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு தீர்வு காணப்படும். முதலில் வரி பிரச்சினைகளை சரி செய்யும் விதமாக வர்த்தக ஒப்பந்தத்திற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என கூறினார்.